வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் மூணு சைட்டு, மூணுமே கிழக்கு பார்த்த சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு, கள்ளக்கிணறுந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரணும். வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், இது வந்து தென்புறம் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இன்னொன்று கிளபுரம் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. பாருங்கள், இந்த ரோடு கிளபுரம் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு அடி ரோடு. கார்னர் சைட்டுங்க. ஒரு சைட்டு கார்னராகவும் மீதி ரெண்டு சைட்டு கிழக்கு பார்த்து இருக்குது. மொத்தம் மூணு சைட்டுமே கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட்டோட சிறப்பம்சங்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேங்க. ஒன்று, D T C P அனுமதி பெற்ற வீட்டுமனைகள். ரெண்டு, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. எல்லாரும் விரும்புகிறது கிழக்கு கிழக்கு அந்த மாதிரி கிழக்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டு. மூணு, கார்னர் சைட்டுங்க. அதில் ஒரு சைட்டு வந்து கார்னர், தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. நாலு, நல்ல செம்மண் பூமிங்க. அஞ்சு, பல்லடத்துலேருந்து அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குதுங்க. ஆறு, சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு அவங்களே பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த சைட்டை வாங்கினா உங்களுக்கு கல்லுக்கால் போடுற செலவு மிச்சமாகும். மிக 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 குறைஞ்ச விலைங்க. பல்லடத்தில் இந்த ரேட்டுக்கு சைட்டு இல்லைங்க, அந்த அளவுக்கு குறைஞ்ச விலை. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி. SAMI REAL ESTATE. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுக்கு ஐம்பது, ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டு. மூணு சைட்டு இதே அளவுங்க. இருபத்தஞ்சுக்கு ஐம்பது, இருபத்தஞ்சுக்கு ஐம்பது, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டு. மொத்தம் மூணு சைட்டு சேர்ந்து எட்டாய் கால் சென்ட்டுங்க. உங்களுக்கு மூணு சைட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், அல்லது இரண்டு சைட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப வாங்கிக்கலாம். இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொன்னாங்க. பேசி அவசர விற்பனை காரணமாக இருபதாயிரம் ரூபா சென்ட்டுக்கு குறைச்சிருக்கிறாங்க. ஃபைனலாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு டிடிசிபியோட கல்லுக்காலோட கிழக்கு பார்த்து சைட்டு கொடுத்துருவாங்க. ஒன்று முப்பதுங்க சென்ட்டு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.